இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருங்களேன் கேட்குது சிரிச்சு கேட்குது ஏன்னு கொஞ்சம் விண்ட் அப் கொடுங்களேன் கொஞ்சம் மூடை பண்ண சொல்லுங்களேன் க்ளாக் பண்ணுங்கள் ஏன் க்ளாக் பண்ணுங்கள் சவா இன்னைக்கு இந்த கொட்டேஷன் கேங் ஆர் கியூஜி ஒரு ட்ரெய்லர் லான்ச் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் லெங்காக நான் பேசுறேன் பரவாயில்லையா இல்லை கொஞ்சம் ஷார்ட்டா கட் பண்ணவா பேசலாமா நிறைய பேசணுமா என்னங்க தேங்க்யூ சொல்லணும்னு இருக்கு ஒரு பெரிய ஒரு தேங்க்யூ விவேக் விவேக் சொல்லணும் இது வந்து கொரோனா டைம் கோவிட் டைம்ல எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆர் லாக்டவுன் வந்த டைமில் விவேக் என்னை ஃபோன் பண்ணி ஃபோன் இல்லை ஆக்சுவலி விவேக் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நம்ம பண்ணணும்னு சொல்லி ஒரு கதையை சொன்னார் ரொம்ப பிடிச்சிது ஆனால் அது இந்த கதை இல்லை அது வேற கதை அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அது ஆல்மோஸ்ட் ஒரு சாஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி பண்ணியிருந்தது மீடியாவிலலாம் வந்தது ஆனால் வாட் எவர் ரீசன் அது வந்து டேக் ஆஃப் ஆலை கட் டூ ஐ திங்க் வெரி ஒரு மேபி அவ்வளோ கேப்பும் இல்லை திடீர்னு மறுபடியும் விவேக்கோடு கால் இன்னொரு படம் இருக்கு மேடம் நீங்கள் பண்ணணும் சரி சொல்லுங்க ஸோ ஜூமில் வந்து எனக்கு இந்த கதையாக சொன்னார் ஸோ ஒன்லி இம்மிடியேட்லி நான் வந்து ஃபேமிலிட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஐ சட் எஸ் நம்ம பண்ணுறான் பண்ணலாம் பிகாஸ் இது ரொம்ப ஒரு ரா ரஸ்டிக் ஒரு வெரி ரா ஒரு ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ரோல் நான் இது வரைக்கும் நான் என் கரியரில் பண்ணது கிடையாது ஸோ இட்ஸ் ஃபஸ்ட் டைம் ஐ வாஸ் டூயிங் ஸோ ரொம்ப எனக்கு ரொம்ப யூனோ ஐ ஃபெல் தட் அந்த ஒரு கிக்கு இருந்தது பண்ணலாம் நல்லா இருக்கும்னு ஸோ ஐ ஹோப் விவேக் ஐ சகுந்தலா ஹெஸ் ஹேஸ் ஐ லிப்ட் அப் டு யுவர் எக்ஸ்பெக்டேஷன் ஆஸ் சக்கு அண்ட் ஐ ஹோப் ஷ்கூ கம்ஸ் டு லைஃப் அண்ட் எவ்ரிபடி லைக்ஸ் அ கேரக்டர் பிகாஸ் இது நிஜமாகவே விவேக்கோடு பிளட் ஸ்வெட் அண்ட் டியர்ஸ் இந்த படத்தில் தெரியுது ஒவ்வொரு ஷார்ட்டில் தெரியுது அண்ட் அவர் ரொம்ப ரிசர்ச் பண்ணி ரொம்ப எல்லாருமே சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் டாஸ் டாசன்னா இருக்கட்டும் ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் எல்லாருமே விவேக் வந்து நல்லா புழிஞ்ச நல்லா வேலை வாங்கியிருக்காரு ஆனால் ஐ திங்க் ஆக்டர்ஸுக்கு கொஞ்சம் நீங்கள் இவர் இல்லை லீனியன்ட் அவ்வளோ புழிஞ்ச வேலை வாங்கலை ஆனாலும் அவரோட எந்த முடிஞ்ச அளவுக்கு அவர் வேலை வாங்கியிருக்காரு எல்லாருக்கிட்டையும் ஸோ விவேக் உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் பிலீவிங் இன் திஸ் ப்ராஜெக்ட் இன்னொரு தேங்க்யூ காயத்ரி சொல்லணும் யூ யூ ஆர் ஆக்சுவலி ஒன் ஆஃப் த பில்லர்ஸ் இன் திஸ் ஃபில்ம் அண்ட் அந்த ஒரு இந்த படம் நம்ம பண்ணி தான் ஆகணும் இந்த மாதிரி இருக்கணும் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸில் வந்து நீங்கள் வந்து இந்த படத்தை யூ டுக் இட் ஃபார்வர்ட் ஸோ காயத்ரி உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும் அது இல்லாமல் தாசன்னா தேங்க்யூ ஸோ மச் அண்ணா உங்கள் ப்ராஸ்தட்டிக் இல்லாமல் இந்த அளவுக்கு நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி நல்லா இருக்கோமா இல்லையா இது எங்களுக்கு தெரியாது அது இப்போ கேமராவில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பு ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்கள் லெவல் ஆஃப் பேஷன்ஸ் அவ்வளோ பேஷண்ட்டாக இருந்து இல்லை மேடம் உங்களுக்கு பண்ணலாம் இந்த ஸ்டண்ட் பிகாஸ் மாஸ்டர் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் ஃபைட்ஸ் ஐ திங்க் எனக்கு தான் இருந்திருக்கு இந்த படத்தில் அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாமே சிங்கிள் ஷார்ட்டை தான் பண்ணியிருக்கோம் நாங்கள் ஸோ அந்த அளவுக்கு மாஸ்டர் அந்த பேஷன்ஸை வச்சு இல்லை உங்களுக்கு பண்ணலாம் நீங்கள் பண்ணலாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம்னு சொல்லி அந்த பேஷன்ஸை வச்சு ஐ ஹோப் நாங்கள் வந்து கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்கோம்னு நாங்கள் ந நம்புகிறோம் மாஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் பை பை உங்களுக்கு பை பை சொல்லுவீங்க இல்லை இனிஷியலா நாங்கள் பார்க்கும்போது டி ஓபி எங்க நான் மேடம் நான் தான் டி ஓபின்னு சொன்னேன் நீங்களா டிஓபி ஓகே வாங்க நம்ம வேலை படலான்னு சொல்லி அவ்வளோ அருமையாக எங்களை எல்லாரும் நீங்கள் காமிச்சிருக்கீங்க தேங்க் யூ ஸோ மச் பர் ஷோயிங் ஆ ஸோ வண்டர்ஃபுல்லி பிகாஸ் உங்க கண்ணு மூலமா தான் நாங்கள் படமே பார்க்கறோம் ஸோ தேங்க் யூ ஸோ மச் பர் ஷோயிங் ஆல் ஆஃப் அ ஸோ வண்டர்ஃபுல்லி நாவ் கம் ஐ திங்க் மேக்ஸிமம் இந்த படத்தில் என்னோடும் எனக்கும் அக்ஷயாவுக்கும் இருக்கிற தட் ஐ திங்க் எங்களுக்கு தான் ஜாஸ்தி சீன்ஸே இருக்குது இந்த படத்தில் ஸோ அக்ஷயா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீயிங் வெரி பேஷண்ட் வித் மீ ஆக்டிங் ஸோ வண்டர்ஃபுல்லி வித் மீ அண்ட் எஸ்பெஷலி எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்க ஒரு நைட் ஷூட் நாங்கள் முன்னாடி பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு ஆக்சென்ட் ஒரு எனக்கு ஒரு அந்த பாடி லாங்குவேஜ் வரல அப்போது அக்ஷயா அங்கே இருந்து இல்லை நீங்கள் பண்ணுங்கள் பரவாயில்ல உங்களே நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள் ஸோ டைம் டு டைம் என்னை வந்து ஷீ யூஸ் டு கீமி ஃப்ரம் த பிஹைண்ட் சிங் இல்லைன்னு உங்களுக்கு பண்ணலாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் இன்னும் கொஞ்சம் அந்த யூனோ மொறிச்சு பாருங்கள் நல்லாயிருக்கும் இல்லை ஃபைட் பண்ணும்போது இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும்னு சொல்லி ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் தர் என்கரேஜ்மெண்ட் மை டாலிங் ஐ லவ் யூ ஸோ மச் யூ ஸோ மச் அண்ட் பிரதீப் அவ்வளோ சீன்ஸ் நமக்கு இல்லை ஆனாலும் ஐ என்ஜாய் ஹரோலி ஒர்க்கிங் வித் யூ ஐர் வண்டர்ஃபுல் ஆக்டர் டப்பிங் பண்ணும்போது நான் பார்த்தேன் உங்களை சீ உங்கள் நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன அந்த சீனை நான் பார்த்தேன் டப்பிங் பண்ணும்போது ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க ஐ யூ ஆல் தி பெஸ்ட் நாவ் கமிங் டு சனி சனி எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் உங்கள் மைண்டில் இருக்கும் ஆனால் கண்டிப்பாக இந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த இமேஜ் பிரேக் ஆகிடும் அது ஐ வில் கேரண்டி தட் பிகாஸ் யூ கேன் எக்ஸ்பெக்ட் பி அன்எக்ஸ்பெக்டட் எஸ்பெஷலி வென் இட் கம்ஸ் டூ சன்னியோட கேரக்டர் அவங்க கேரக்டர் பேர் வந்து பத்மா அவங்க சும்மா வந்து போகிற கேரக்டர் இல்லை அவங்களுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த படத்தில் அண்ட் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன் தி அன்எக்ஸ்பெக்டட் எஸ்பெஷலி வென் இட் கம்ஸ் டு சன்னி அண்ட் எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சீனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டண்ட் சீன் இந்த ஃபிலிம் அது ஏன் என்னன்னு அது படம் கூடி சீக்கிரமாக ஜூலையில் வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க அண்ட் அண்ட் அதர் வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் ஜாக்கி ஷாப் சார் இன்னைக்கு நம்ம கூட இல்லை ஆனாலும் ஐ திங்க் ஹீ இஸ் ஆல்வேஸ் வித் இத் இன் ஸ்பிரிட் அண்ட் அவர் ரொம்ப அருமையாக அந்த கேரக்டர் இது பண்ணியிருக்காரு ஸோ உங்கள் சப்போர்ட் உங்கள் என்கரேஜ்மெண்ட் தான் எங்களுக்கு தேவை ஸோ படம் வரும்போது எல்லோரும் தியேட்டரில் வந்து பாருங்கள் பீ